Dear students, police தேர்வு மற்றும் எஸ்ஐ தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களை நீங்கள், அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம 45 இம்பார்ட்டண்டான சோசியல் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பாமணி பேரரசின் தலைநகரம். பாமணி பேரரசின் தலைநகரம் option C Gulbarga. Second question, Saluva நரசிம்மரின் திறமை மிகுந்த படைத்தளபதி யார்? சாளுவ நரசிம்மரின் திறமை மிகுந்த படைத்தளபதி யார்? Option B Narasanayakkar. Third question, போர்ச்சுகீசியர்களின் பீரங்கி படை உதவியோடு கோல்கொண்டா சுல்தானை தோற்கடித்தவர் யார்? போர்ச்சுகீசியரின் பீரங்கி படை உதவியோடு கோல்கொண்டா சுல்தானை தோற்கடித்தவர் option B Krishnadevarayar. Fourth question, அஷ்டதி கஜங்களுள் மகத்தானவர். அஷ்டதி கஜங்களுள்ள மகத்தானவர் அப்படின்னு யாரை குறிப்பிடுவாங்க அப்படின்னா option A Allasani Peddana. Fifth question, ஹம்பியை UNESCO பாரம்பரிய சின்னமாக அறிவித்த ஆண்டு. ஹம்பியை யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக எப்பொழுது அறிவித்தாங்க அப்படின்னா option C 1986. Sixth question, Panduranga Mahatyam. Panduranga Mahatyam எனும் நூலை எழுதியவர் option B Tenali Ramakrishna. Seventh question, Alauddin Hasan Bahman ஷாவின் ஆட்சி காலம். அலாவுதீன் ஹசன் பாமன் ஷாவின் ஆட்சி காலம் எப்பொழுது அப்படின்னா ஆப்ஷன் பி கிபி 1347 முதல் 1358 வரை. எய்த் கொஷின், பாமினி அரசின் 4 மாகாணங்களை 8 மாகாணங்களாக மாற்றியவர் யார்? பாமினி அரசின் 4 மாகாணங்களை 8 மாகாணங்களாக மாற்றியவர் option D Mahmud Gawan. Ninth question, Bahmani அரசில் உதவி நிதியமைச்சர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? பாமினி அரசில் உதவி நிதியமைச்சர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? Option D Nasir. 10th question, ஹைதராபாத்தில் உள்ள சார்மினாரை கட்டிய சுல்தான். ஹைதராபாத்தில் உள்ள சார்மினாரை கட்டிய சுல்தான் option A Qutb Shahi. 11th question, Ulgulan போர் முறையை பின்பற்றியவர் யார்? உல்குலான் போர் முறையை பின்பற்றியவர் option B Birsa Munda. 12th question, 1824ஆம் ஆண்டு கல்கத்தாவுக்கு அருகே பாரக்பூரில் சிப்பாய்கள் கடல் வழியாக செல்ல மறுத்த இடம். 1824ஆம் ஆண்டு கல்கத்தாவுக்கு அருகே பாரக்பூரில் சிப்பாய்கள் கடல் வழியாக செல்ல மறுத்த இடம் எது அப்படின்னா option A Burma.
13. பூனா சர்வஜனிக் சபை தொடங்கிய ஆண்டு. பூனா சர்வஜனிக் சபை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1870. 14. வங்காளம் அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்ட நாள். வங்காளம் எப்பொழுது அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் ஏ 16/10/1905. 15. வ.உ. சிதம்பரனார் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியதை அடுத்து டேஷ் சுதேசி இயக்கத்தின் மிக முக்கிய தளமாக விளங்கியது. வ.உ. சிதம்பரனார் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியதை அடுத்து எது சுதேசி இயக்கத்தின் மிக முக்கிய தளமாக விளங்கியது? Option A Thoothukudi. 16. 1916இல் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? 1916இல் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் option D Ambikacharan Majumdar. 17. Montagu Chelmsford சீர்திருத்தங்களை ஆங்கிலேய அரசு அறிவித்த ஆண்டு. மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்களை ஆங்கிலேய அரசு அறிவித்த ஆண்டு ஆப்ஷன் சி 1919. 18. தீன்காதியா முறை பின்பற்றப்பட்ட சம்பரான் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? தீன்காதியா முறை பின்பற்றப்பட்ட சம்பரான் எம்மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option B Bihar. 19. துருக்கி கலிப்பாவிற்கு ஆதரவாக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம். துருக்கி கலிப்பாவிற்கு ஆதரவாக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம் ஆப்ஷன் சி கிலாபத் இயக்கம். 20. அல்லாஹு அக்பர், வந்தே மாதரம், இந்து முஸ்லிம் வாழ்க ஆகிய மூன்று தேசிய முழக்கங்களை முன்மொழிந்தவர் யார்? அல்லாஹு அக்பர், வந்தே மாதரம், இந்து முஸ்லிம் வாழ்க ஆகிய மூன்று தேசிய முழக்கங்களை முன்மொழிந்தவர் option C Shaukat Ali. 21. Lala Lajpat Rai இறப்புக்கு காரணமான நிகழ்வு. லாலா லஜபதி ராய் இறப்புக்கு காரணமான நிகழ்வு ஆப்ஷன் ஏ சைமன் குழு வருகை. 22. கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்த ஆதிவாசி பகுதிகளை தமது இல்லமாக கருதியவர் யார்? கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்த ஆதிவாசி பகுதிகளை தமது இல்லமாக கருதியவர் ஆப்ஷன் சி அல்லூரி சீதாராம ராஜு. 23. அரிஜனர் சேவை சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு. அரிஜனர் சேவை சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1932.
24. தனிநபர் சத்தியாகிரகத்தை முதன் முதலில் தொடங்கியவர் யார்? தனிநபர் சத்தியாகிரகத்தை முதன் முதலில் தொடங்கியவர் ஆப்ஷன் ஏ வினோபா பாவே. 25. காங்கிரஸ் வானொலியை நிறுவியவர்? காங்கிரஸ் வானொலியை நிறுவியவர் option B Usha Mehta. Next 26. இந்தியாவில் 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு? இந்தியாவில் 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு நடத்தப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் சி 2011. 27. 2011இன் படி இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் எது? 2011இன் படி இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் ஆப்ஷன் ஏ பீகார். 28. வாக்கியம் 1. 10 மில்லியனுக்கு மேலான மக்கள் தொகையுடன் உள்ள நகரங்கள் மெகா நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. வாக்கியம் 2. இந்தியாவில் உள்ள மெகா நகரங்கள் மும்பை, புதுடெல்லி மற்றும் கொல்கத்தா ஆகும். சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் இரண்டும் சரி. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு வாக்கியங்களுமே சரியானது. 29. கொல்கத்தாவிலிருந்து பெஷாவர் வரை உள்ள சாகி சாலை யாருடைய ஆட்சி காலத்தில் கிராண்ட் ட்ரங்க் சாலை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? கொல்கத்தாவிலிருந்து பெஷாவர் வரை உள்ள சாகி சாலை யாருடைய ஆட்சி காலத்தில் கிராண்ட் ட்ரங்க் சாலை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஆப்ஷன் சி ஆங்கிலேயர்கள். 30. உலகிலேயே உயரமான எல்லைப்புற சாலை எங்கு அமைந்துள்ளது? உலகிலேயே உயரமான எல்லைப்புற சாலை எங்கு அமைந்துள்ளது? Option A Ladakh. 31. Railway மண்டலங்களை அதன் தலைமையிடத்துடன் சரியாக பொருத்துக. Konkan railway Navi Mumbai, metro railway Kolkata, தெற்கு கடற்கரை ரயில்வே விசாகப்பட்டினம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3. 32. கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? Option C Kolkata. 33. மங்கோலியர்கள் பொதுவாக எந்த இனத்தை சார்ந்தவர்கள்? மங்கோலியர்கள் பொதுவாக எந்த இனத்தை சார்ந்தவர்கள்? Option B Asia Africa. 34. மதம் மற்றும் அவற்றின் வழிபாட்டு தலங்களை சரியாக பொருத்துக. புத்த மதம் விஹாரா, கிறிஸ்துவ மதம் தேவாலயம், இந்து மதம் கோவில், இஸ்லாம் மசூதி. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. 35. பன்னாட்டு தாய்மொழி தினம். பன்னாட்டு தாய்மொழி தினம் எப்பொழுது அப்படின்னா ஆப்ஷன் சி பிப்ரவரி 21. 36. கலை, இலக்கியம், அறிவியல் மற்றும் சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறப்பாக சேவை புரியும் 12 பேரை மாநிலங்களவைக்கு நியமனம் செய்பவர் யார்? கலை, இலக்கியம், அறிவியல் மற்றும் சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறப்பாக சேவை புரியும் 12 பேரை மாநிலங்களவைக்கு நியமனம் செய்பவர் ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். 37. எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் முதன் முதலில் VVPAT, அதாவது voters verified paper audit trail முறை அறிமுகப்படுத்தப்பட்டது? Option C 2014. 38. எதிர்க்கட்சி தலைவர் யாருக்குரிய அந்தஸ்தை கொண்டுள்ளார்? எதிர்க்கட்சி தலைவர் யாருக்குரிய அந்தஸ்தை கொண்டுள்ளார் அப்படின்னா ஆப்ஷன் பி கேபினட் அமைச்சர். 39. அழுத்த குழுக்கள். அழுத்த குழுக்கள் என்ற சொல் எந்நாட்டில் உருவாக்கப்பட்டது? Option B America. 40. அரசியலின் மற்றொரு முகம் என அழைக்கப்படுவது? அரசியலின் மற்றொரு முகம் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ அழுத்த குழுக்கள். 41. FIR. FIR என்பது ஆப்ஷன் ஏ முதல் தகவல் அறிக்கை. 42. கல்கத்தா உயர் நீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு. கல்கத்தா உயர் நீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1862. 43. இந்திய தண்டனை சட்டத்தை எழுதியவர். இந்திய தண்டனை சட்டத்தை எழுதியவர் ஆப்ஷன் பி மெக்காலே. 44. இந்திய உச்ச நீதிமன்றம் பற்றிய கூற்றுகளில் சரியானது? 1. புதுடெல்லியில் அமைந்துள்ளது. 2. அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலராக செயல்படுகிறது. 3. இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றமாகவும் உள்ளது. சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3 சரி. இங்கு கொடுத்திருக்கக்கூடிய மூன்றுமே சரியானது. நெக்ஸ்ட் 45. பிரிட்டிஷ் இந்தியாவில் உச்சநீதிமன்றம் அமைப்பதற்கு காரணமான சட்டம். பிரிட்டிஷ் இந்தியாவில் உச்சநீதிமன்றம் அமைப்பதற்கு காரணமான சட்டம் ஆப்ஷன் டி ஒழுங்குமுறை சட்டம். டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம மொத்தம் 45 இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். இது அனைத்துமே தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ். ஸோ நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இது போல் நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.
2025ஆம் ஆண்டு நடைபெற போற சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த பதிவு உங்களுக்கானது தான். எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்க வேண்டிய சிலபஸ் நிறைய இருக்கு, ஆனா டைம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற மனக்குழப்பத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு கவலையை போக்கும் வகையில நம்முடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன்ஸ் 50 மாதிரி தேர்வு புத்தகத்தை உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த 50 மாதிரி தேர்வுல இருக்கிற வினாக்கள், தேர்வுல எதிர்பார்க்கிற வினாக்கள் நிறைய இடம் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்ல, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பக்காவா அனலைஸ் பண்ணி உங்களுக்காக வினாக்களை ஃப்ரேம் பண்ணிருக்காங்க. எஸ்எஸ் பப்ளிகேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்வையும் 80 வினாக்கள் ஜிகேவும் 60 வினாக்கள் உளவியலும் இருக்கு. மொத்தம் 140 வினாக்கள் வித் ஆன்சரோட 50 தேர்வுக்கும் அவங்க கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு தேர்வுலையும் இடம்பெற்றிருக்கிற கணிதம் மற்றும் உளவியலுக்கான தெளிவான விளக்கமும் உங்க பிடிஎஃப்ல கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு சந்தேகம் வரும்போது இந்த பிடிஎஃப்ல இருக்க விளக்கத்தை பார்த்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, தமிழ் தகுதி தேர்வுக்கான 5000 பொது வினாக்களையும் கொடுத்திருக்காங்க. பிளஸ் சிலபஸ் அடிப்படையில எஸ்ஐ தேர்வுக்கான 27 டெஸ்டையும் அடிஷனலா அவங்க ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. இந்த எல்லா ஃப்ரீ மெட்டீரியலும் நீங்க பெறுவதற்கு புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்க டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிட்டாலே போதும். இந்த புக்கை பத்தின ஃபீட்பேக் உங்களுக்கு வேணும்னா வெப்சைட்ல இந்த புத்தகத்தை வாங்கி பயன்படுத்தக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய கருத்துக்களை நிறைய பேர் ஷேர் பண்ணிருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். கீழே கொடுத்திருக்கிற sspublications.com வெப்சைட்ல நீங்க புக்கை ஆர்டர் பண்ணிக்கலாம்.